மதனகோபால மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நூற்று எட்டு முறை ஸ்ரீ கிருஷ்ணா என கூறினால் உங்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுவதோடு உங்களின் பயம் நீங்கி மனபலம் நம்பிக்கை ஏற்படும். ஓம் ஸ்ரீம் நமஹ ஸ்ரீகிருஷ்ண பரிபூர்ணத்மயே ஸ்வாஹா. இது ஒரு சாதாரண மந்திரம் அல்ல, மாறாக அது கிருஷ்ணா சப்தக்ஷர் மந்திரம். இந்த மந்திரத்தை முழுமனதோடு நம்பிக்கையுடன் தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் சகல ஐஸ்வர்யத்தையும் தரும். ஐந்து லட்சம் முறை உச்சரிக்க மிகச்சிறந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். கிருஷ்ணரை மனதார நினைத்து கூறினால் கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்ய சித்யந்த ஹேதவே விஹிவேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ விஞ்ஞான ரூபாய் பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமஹ. ஸ்ரீகிருஷ்ணன் போற்றி. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் கமலநாதாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் சனாதனாய நமஹ. ஓம் வசுதேவாத்மஜாய நமஹ. ஓம் புண்ணியாய நமஹ. ஓம் லீலாமானுஷ விக்கிரகாய நமஹ. ஓம் ஸ்ரீவத்ஸ கௌஸ்துபதாராய நமஹ. ஓம் யசோதாவத்சலாய நமஹ. ஓம் ஹரியே நமஹ. ஓம் சதுர்புஜாத்த சக்ராசிகதா நமஹ. ஓம் சம்காம்புஜா யுதாயுஜாய நமஹ. ஓம் தேவகீநந்தனாய நமஹ. ஓம் ஸ்ரீசாய நமஹ. ஓம் நந்தகோப பிரியாத்மஜாய நமஹ. ஓம் யமுனாவேகா சம்ஹாரினே நமஹ. ஓம் பலபத்ர பிரியனுஜாய நமஹ. ஓம் பூதனாஜீவிதஹராய நமஹ. ஓம் சகடசூரபம்ஜனாய நமஹ. ஓம் நந்தவிரஜா ஜனானந்தினே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் நவநீத விலிப்தாமுகாய நமஹ. ஓம் நவநீத நடனாய நமஹ. ஓம் முசுகுந்த பிரசாதகாய நமஹ. ஓம் சோஷடசஸ்திரீ சஹஸ்ரேஷாய நமஹ. ஓம் திரிபங்கினே நமஹ. ஓம் மதுராகிருதயா நமஹ. ஓம் சுகவாக அமிர்தாப்தீம் தவே நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் யோகினாம் பதேய நமஹ. ஓம் வத்சவாடிசராய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் தேனுகாசூர பம்ஜனாய நமஹ. ஓம் திருணீகிருத திருணாவர்த்தாய நமஹ. ஓம் யமலார்ஜுன பம்ஜனாய நமஹ. ஓம் உத்தலோத்தால பேத்ரே நமஹ. ஓம் தமாலசியாமலாகிருதியோ நமஹ. ஓம் கோபகோபீஸ்வராய நமஹ. ஓம் யோகினே நமஹ. ஓம் கோடிசூரிய சமபிரபாய நமஹ. ஓம் இலாபதயே நம நமஹ. ஓம் பரம்ஜோதியோதிஷே நமஹ. ஓம் யாதவேந்திராய நமஹ. ஓம் யதூத்வஹாய நமஹ. ஓம் வனமாலினே நமஹ. ஓம் பீதவாசனே நமஹ. ஓம் பாரிஜாதபஹாரகாய நமஹ. ஓம் கோவர்தனாசலோத்தர்த்ரே நமஹ. ஓம் கோபாலாய நமஹ. ஓம் சர்வபாலகாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் காமஜனகாய நமஹ. ஓம் கம்ஜலோசனாய நமஹ. ஓம் மதுக்னே நமஹ.
ஓம் மதுராநாதாய நமஹ. ஓம் துவாரகாநாயகாய நமஹ. ஓம் பலினே நமஹ. ஓம் பிருந்தாவனாந்த சம்சாரிணே நமஹ. ஓம் துளசிதாம பூஷணாய நமஹ. ஓம் சமந்தகமணிர்ஹர்த்தரே நமஹ. ஓம் நாராயணாத்மகாய நமஹ. ஓம் குஜ்ஜகிருஷ்ணாம்பரதாய நமஹ. ஓம் மாயினே நமஹ. ஓம் பரமபுருஷாய நமஹ. ஓம் முஷ்டிகாசூர சாணுர நமஹ. ஓம் மல்யுத்த விசாரதாய நமஹ. ஓம் சம்சாரவைரிணே நமஹ. ஓம் கம்சாராயே நமஹ. ஓம் முராரரே நமஹ. ஓம் நாராகாந்தகாய நமஹ. ஓம் அநாதி பிரம்மசாரிணே நமஹ. ஓம் கிருஷ்ணாவியசன கர்ச்சகாய நமஹ. ஓம் சிசுபாலசிச்சேத்ரே நமஹ. ஓம் துரியோதன குலாந்தகாய நமஹ. ஓம் விதுராக்ரூர வரதாய நமஹ. ஓம் விஸ்வரூப பிரதர்சகாயே நமஹ. ஓம் சத்யவாசே நமஹ. ஓம் சத்யசங்கல்பாய நமஹ. ஓம் சத்யபாமாரதாய நமஹ. ஓம் ஜெயினே நமஹ. ஓம் சுபத்ராபூர்வஜாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் பீஷ்மமுக்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஜெகத்குரவே நமஹ. ஓம் ஜெகநாதாய நமஹ. ஓம் வேணுநாத விசாரதாய நமஹ. ஓம் விருஷபாசூர வித்வசினே நமஹ. ஓம் பாணாசூர கிராம் தக்ருதே நமஹ. ஓம் யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமஹ. ஓம் பஹிபர்ஹவாத் சம்சகாய நமஹ. ஓம் பார்த்தசாரதியே நமஹ. ஓம் அவ்யக்தாய நமஹ. ஓம் கீதாமிருத மகோதயே நமஹ. ஓம் காளிய பணிமாணிக்ய ரம்ஜித ஸ்ரீ பதாம்புஜாய நமஹ. ஓம் தமோதராய நமஹ. ஓம் யக்ஞபோக்த்ரே நமஹ. ஓம் தானவேந்திரா விநாசகாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் பன்னகாசன வாகனாய நமஹ. ஓம் ஜலக்ரீடா சமாசக்த நமஹ. ஓம் கோபீவஸ்திராபஹாராகாய நமஹ. ஓம் புண்ணியஸ்லோகாய நமஹ. ஓம் தீர்த்தகிருதே நமஹ. ஓம் சர்வதீர்த்தாத்மகாய நமஹ. ஓம் சர்வக்கிரக ருபிணே நமஹ. ஓம் பிராத்பராய நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கட்டாயம் சொல்ல வேண்டிய நூற்று எட்டு போற்றி. இதை கூறினால் பதினாறு வகையான செல்வங்களையும் அடையலாம். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் my channel. உங்களுடைய அன்புக்கு மிக்க நன்றி.